Non veg சமையல் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்ட்டில் டீ கடை வெங்காய வடை, அதாவது வெங்காய போண்டா எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப குறுகிய நேரத்தில் ரொம்ப ஈஸியாக, அதுவும் சாயந்தர நேரங்களில் ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்மையான டேஸ்ட்டில் கிடைக்கும் உங்களுக்கும்.
இந்த வெங்காய வடைக்கு இன்றைக்கி பொதுவாக வெங்காயம் வந்து நீட்டு நீட்டமாக வெட்டுவோம், இல்லைன்னா ரொம்ப பொடுசாக வெட்டுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம அப்படி இல்லை, இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸு இதெல்லாம் நல்லா இந்த மாதிரி வெட்டணும். அதாவது இந்த அளவு கொஞ்சம் பெருசாக இருக்கணும். கூடிய அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 250 கிராம், அதாவது கால் கிலோ வெங்காயம் தான். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வெங்காயம் பெரிய சைஸில் இருக்கும். அதை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உதுத்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தெல்லாம் நல்லா இந்த மாதிரி உதுத்து வச்சாச்சு. சோம்பு ஒரு அரை டீஸ்பூனு, சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு, தூளுப்பு ஒரு அரை டீஸ்பூனு, ஒரு அரை டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், இஞ்சி துண்டு ஒரு விரல் அளவு எடுத்துக்கோங்க. இந்த அளவு எடுத்துட்டு அதை நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு 2-3 கொத்து எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். மல்லித்தலை நல்லா கொஞ்சம் பொடி இலையாக எடுத்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் இது பெரிய சைஸில் ஒரு 3 பச்சை மிளகா எடுத்துருக்கேன், காரத்துக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு 2 பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம், ஏன்னா இருக்கு நம்ம வத்தப்பொடி சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு தடவை நம்ம இதெல்லாம் சேர்த்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்து பிசைஞ்சு கொடுத்து வரணும். அந்த வத்தப்பொடி இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துருங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு பிசைஞ்சு கொடுத்துட்டு இப்போ நம்ம வெங்காயத்தோட அந்த பொருளெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சிட்டு இதுக்கு மாவு பார்த்தீங்கன்னா நம்ம கடலை மாவு ஒரு 2 கப் மெஷர்மெண்ட்டில் 2 கப் எடுத்துருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இது வெயிட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் வரும். கடலை மாவோட சேர்த்து ஒரு 50 கிராம் தனி அரிசி மாவு, பச்சரிசி மாவு தான், நம்ம பாக்கெட் மாவு, வறுக்காத மாவு, அதையும் உள்ளே சேர்த்துடலாம். மறுபடியும் அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. எதுக்காக இப்படி செய்கிறோம் அப்படின்னா இந்த வெங்காய வடைக்கு இந்த மாதிரி பண்ணும்போது தான் நல்லா டேஸ்ட் நல்லா அருமையாக வரும். இப்போ நல்லா அந்த வெங்காயத்தில் மாவு போட்டு பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சிட்டு இந்த இடத்துல ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், இல்லைன்னா நீங்கள் எண்ணெய், வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண எண்ணெயை கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா அந்த மாவோடு சேர்த்து பிசைஞ்சு கொடுக்கணும். நெய் வந்து நம்ம வீட்டில் பண்ணும்போது நெய் சேர்த்துக்கலாம், அப்பதான் நமக்கு நல்லா மணமாக கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் சாப்பிட்டுக்கலாம் இல்லையா. இப்போ நம்ம நெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சிட்டு இப்போ இதோட இப்போ தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இப்போ நான் ஒரு 150 ml சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் அப்படியேவும் பிசைஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம தண்ணி 150 ml ஊற்றி பிசைஞ்சோம். நமக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, இன்னும் ஒரு 100 ml சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. தண்ணி சேர்த்து 250 ml தண்ணி நமக்கு தேவைப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கணும். ரொம்பையும் தண்ணியாக இருந்துடக்கூடாது, ரொம்பையும் புட்டு கணக்காக இருந்துடக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும் நம்ம மாவோட பக்குவம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு அடுத்து இதோட சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூனு சோடாப்பு. சோடாப்பு வந்து கரெக்டாக லாஸ்ட்டாக நம்ம பிசைஞ்சு முடித்த பிறகு தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க, அதாவது எல்லா மாவுலையும் போடுற மாதிரி.
நம்ம சோடா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றி நம்ம சுட வச்சிட்டோம். எண்ணெயோட சூடு வந்து நல்லாயிருக்கும். அதேமாரி மீடியமாகவே கிட்ட மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு சூடு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம எடுத்து போட போகிறோம். இதில் தண்ணி வச்சுக்கோங்க. லேசாக தண்ணியில் தொட்டுக்கோங்க கையை. நம்ம எடுத்து போடுறதுக்கு வசதியாக இருக்கணும். இப்படி எடுத்துட்டு கொஞ்சமாக அப்படி எடுக்கும், அப்படி மெதுவாக அப்படி போட்டுரும். அவ்வளோதான். அப்படி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக இது போல் எடுத்து சின்ன சின்ன பீஸுகளாக எடுத்து உள்ளே போட்டுருங்க. அவ்வளோதான். எண்ணெய்க்கு தக்கனையும் சூடுக்கு தக்கனையும் நீங்கள் பீஸுகளை உள்ளே இறக்கிக்கலாம். இப்போ போட்டு நம்ம ஒரு நிமிஷம் தான். ஒரு நிமிஷத்துலேயே நமக்கு எல்லாமே நல்லா மேலே எலும்பி வந்துடும். இப்போ நம்ம ஜல்லிக்கரண்டி போட்டு லேசாக அங்கிட்டு இருந்துமா புரட்டி விட்டு எல்லா பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம அப்பப்போ அந்த மாதிரி ஜல்லிக்கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு எல்லா பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். கிட்டத்தட்ட இது நமக்கு ரெடியாக இருக்குது. ஒரு 4 நிமிஷமாவது ஆகும். நமக்கு அந்த பபுள்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த வெங்காயம் வந்து நமக்கு அது உள்ளே இருக்கிறதுனால நமக்கு அந்த பபுள்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நமக்கு வெங்காயம் உள்ளே ரெடியாக வெந்திருக்கும். நம்ம இந்த டைம்ல நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த டைம்லேயே நம்ம இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அளவுக்கு ப்ரௌனாக வந்தோடனே எடுத்துடலாம். நமக்கு ஒரு சூப்பரான ஒரு வெங்காய வடை சூப்பராக தயாராகிடுச்சு. ஒரு சூப்பரான வெங்காய வடை அருமையாக தயாராகிருக்கு. நல்லா சூப்பராக அரிசி மாவு சேர்த்து மேலே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக அந்த வெங்காயம்லாம் நல்லா வெந்து அருமையாக இருக்குது. ஒரு வெங்காய வடை செய்து சாப்பிடணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் இதே ஃபார்முலாவில் நீங்களும் ஒரு வெங்காய வடை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.